Hi friends, welcome to my channel Daya's handwork. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கூடைக்கு இந்த அடிப்பாகம் வைக்கிற குமிழ் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த குமிழ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வாசர் தேவைப்படும், ஸ்க்ரூவும் தேவைப்படும். இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவர், ஒரு சின்ன தவற சுத்தியும் தேவைப்படும். நாம் கூடை போட்ட உடனே, பேஸ் போட்ட உடனே இந்த மாதிரி குமிழ் போட்டால் ஈஸியாக இருக்கும். என்கிட்ட கூடை வந்து இல்லை, அதனால் நான் இந்த ட்ரேயில் போட்டு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஒன்று எடுத்துக்கிடுங்க. அதில் வந்து இந்த ஹோல் இருக்கும். இந்த ஸ்க்ரூவை இந்த மாதிரி வைக்கணும். வச்சு நம்ம கூடைக்கு பேஸ் போட்டிருப்போம். அதில் நம்ம கரெக்டாக அடையாளப்படுத்தி இதை வைக்கணும். இந்த மாதிரி ஸ்க்ரூ வந்து வெளியே தெரியும். அதில் வந்து ஒரு வாசரை போடணும். இந்த மாதிரி வாசரை போட்டுக்கிடுங்க. வாசரை போட்டு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து இந்த மாதிரி இந்த கம்பியை கொஞ்சம் இந்த ஸ்க்ரூ டிரைவரை நடுவில் கொடுத்து அதை வந்து விரித்து விடணும். இந்த மாதிரி விரித்து விட்டுட்டு இந்த சுற்றி எடுத்து லேசாக அடித்து விட்டுறணும். இதுக்கு வந்து நீங்கள் அடிபாகத்தில் கொஞ்சம் பலகை வச்சுக்கிடுங்க. மரப்பலகை ஏதாவது இருந்தால் சின்னதாக வச்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன கல் இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்போ இது சுற்றிட்டு அடிச்சிட்டோம். இது ரெண்டு பக்கமும் நல்லா லாக் ஆயிடுச்சு. நீங்கள் கூட முடித்த உடனே போடுறதுக்கு கஷ்டம். அதனால் நீங்கள் பேஸ் போட்ட உடனே போட்டுக்கிடுங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு கூடைக்கு எத்தனை தேவைப்படுமோ அத்தனையும் நம்ம போடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ வாசர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா ஒரு அடியில் ஒரு ஒயர் எடுத்துக்கிடுங்க. அதில் ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நார்மலாக நம்ம எப்போ கூடைக்கு போடுற மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கிடுங்க. நான் அது கிடைக்கலன்னா இது எப்படி போடுறது, இல்லைன்னா உங்களுக்கு அது வாசர் போடுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இப்படி கூட நீங்கள் போடலாம். அந்த மெத்தடில் கூட இந்த ரெண்டு ஒயரையும் முடிச்சு போட்டு இப்படி சொருகிக்கிடுங்க. இந்த முடிச்சு வந்து நல்லா தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் சப்பையாக இருக்கணும், அப்போ தான். அதனால் நீங்கள் நார்மல் not கூட போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு எந்த பக்கம் உங்களுக்கு தேவைப்படுதோ கூடைக்கு அதை வந்து நீங்கள் சொருகிடலாம். சொருகிட்டு இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கூட என்ன கலரில் போட்டிங்களோ அந்த கலரில் கூட நீங்கள் ஒயர் எடுத்து சொருகிக்கிடலாம். இப்போ வந்து நீங்கள் சொருகிக்கிடலாம். அடுத்தடுத்த முடிச்சில் சொருகிடலாம். ஒரு அடி ஒயர் எடுத்துக்கிடுங்க, அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு அடி ஒயர் எடுத்து நார்மல் not கூட ஒரு நாட் போடுங்க. அந்த நாட் போடும்போது கொஞ்சம் அது ஃப்ளாட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு உயர் இருக்கோ அதை அடுத்தடுத்த முடிச்சில் சொருகிக்கிடலாம். உங்களுக்கு அது வந்து வாசர் போட்டு பின்னு இது போடுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் கூட பண்ணிக்கலாம். ஆனால் அது கூட ஸ்க்ரூ இது பண்ணுறது கூட ஈஸி தான். கிடைக்கலன்னா நீங்கள் என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி சொருகிக்கலாம். அவ்வளோதான். இந்த ஸ்க்ரூ, ஒரு வாசர், இந்த மாதிரி பிளாஸ்டிக் குமிழ் தேவைப்படும். இந்த மாதிரி ஸ்க்ரூவை விட்டு அதை அப்படியே கூட அடிபாகத்துலேருந்து மேலே விட்டு இந்த ஸ்க்ரூவை கொஞ்சமாக இதுக்கு மேலே ஒரு வாசர் போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு இந்த ஸ்க்ரூ விட்டு இந்த ஸ்க்ரூவை கொஞ்சம் விரித்து விட்டுட்டு சுற்றிட்டு அடிக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். இது வந்து ஒரு சிஸ்டர் வந்து வீடியோ போட்டு காட்ட சொன்னாங்க, அதனால் அவங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி கரெக்டாக சுற்றிட்டு அடிச்சுக்கிடுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.